ராமாயணத்தில் ஒவ்வொருவரும் பரதனை தப்பாக நினைக்கிறார்கள். பரதனும் தம்பி சத்ருக்னனும் கேகயதேசத்திற்கு போனபோதுதான் ராமன் கைகேயியின் வரத்தின் காரணமாக காட்டுக்கு போக வேண்டி வருகிறது. நாடு வேண்டுமென்று பரதன் கேட்கவில்லை. அம்மா வாங்கி வைக்கிறாள். கௌசல்யா நீ நினைத்தது நடந்ததே என்று சொல்ல கதறி அழுகிறான் பரதன். ராமனை விட நீ சிறந்தவன் என்று சொல்லி சமாதானப்படுத்துகிறாள். குரு வசிஷ்டர் நீ நாட்டை ஆளலாம், ஆனால் அப்பாவுக்கு ஈமக்கிரியை செய்ய கூடாது என்று சொல்ல தலையில் இடி விழுந்தது போல் இருக்கிறது பரதனுக்கு. ஏனென்றால் தசரதன் இறக்கும்போது கைகேயி என் மனைவியும் இல்லை, பரதன் மகனுமில்லை என்று சொல்லி உயிர் விட்டார். அதனால் தசரதனுக்கு சத்ருக்னன் ஈமகிரியை செய்தான். ராமன் காட்டுக்கு போனதற்கு தாய் காரணமென்று அறிந்ததும் ராமனை கூட்டிவர காட்டுக்கு செல்கிறான். பரதன் வருவதை பார்த்து லக்ஷ்மணன் பரதன் போருக்கு வருகிறான் என்று தப்பாக நினைக்கிறான். என் தம்பி பரதனை எனக்கு தெரியும், நாட்டை திருப்பி தர வருகிறான். பரதனை இப்படி நினைத்துவிட்டாயே, உனக்கு நாடு மேல் கண் இருந்தால் பரதன் என்னுடன் வரட்டும், நீ அயோத்திக்கு போ, என் தம்பி நான் சொன்னால் கேட்பான் என்று ராமன் சொன்னதும் கூனிகுறுகி போனான் லக்ஷ்மணன். பரதன் ராமனை பார்க்க வர வழியில் குகனை பார்க்க அவனும் ராமனை கொல்ல வருகிறான் என்று நினைக்கிறான். ஆனால் கை கூப்பிக்கொண்டு ஆயுதமில்லாமல் கண் கலங்கி நிற்பதை பார்த்து பரதனை தவறாக நினைத்ததற்கு வருந்துகிறான். சீதை மான் வேண்டுமென்று கேட்க மாயமானை பிடிக்க ராமன் போனபோது ராமனின் அழுகை குரல் கேட்க லக்ஷ்மணனிடம் ராமனை காப்பாற்ற போக சொல்கிறாள். உங்களுக்கு காவலாக இருக்க அண்ணன் சொன்னதால் அதை மீற முடியாது என்று சொல்ல என்னை அடைய நினைக்கிறாயா என்றதும் காதை பொத்திக் கொள்கிறான் லக்ஷ்மணன். பரதன் இதற்கு உன்னை அனுப்பினானா என்று சொல்ல லட்சுமணனால் தாங்க முடியவில்லை. நல்லவனான பரதனை இங்கேயும் தவறாக சீதை பேசுகிறாள். மொத்தத்தில் பறிக்க பிறந்தவன் பரதன், ஆனால் அம்மா நாட்டை வாங்கி வைத்தும் சிம்மாசனத்தில் அமர்ந்தது பாதுகை தான்.